பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவருளாலே எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்பி இந்த வீடியோ பதிவுக்கு போகிறோம். மகாபாரதத்தில் பல வீரர்களை பார்க்க முடியும், பல வீரதீர செயல்களை பார்க்க முடியும், பல தந்திரமான குள்ளநரித்தனமான காரியங்களையும் நாம் பார்க்க முடியும். அதில் ஒரு மகப்பெரிய வீரன் பர்பரிகன் என்பவன். இந்த பர்பரிகனை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. இவன் ஒரு பெரிய வீரன், சின்ன பையன், பாலகன், பெரிய வீரன். நான் சொல்லக்கூடிய இந்த கதை மகேஸ்வர காண்டத்தில் வருகிறது. இந்த பர்பரிகன் என்ன செய்கிறான்னு சொன்னால், சின்ன வயசு. இவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீமனுடைய மகன் கடோத்கஜன். பீமனுடைய மகன் கடோத்கஜன். இந்த கடோத்கஜன் மௌர்வி என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறான். இந்த கடோத்கஜனுக்கும் மௌர்வி என்ற இந்த பெண்மணிக்கும் பிறந்த மகன்தான் பர்பரிகன். இவன் பிறவியிலேயே மிகப்பெரிய வீரன். சித்தாம்பிகை என்கின்ற ஒரு தேவதையை வணங்கி பலவிதமான ஆற்றல் பெற்ற ஆயுதங்களை பெற்றவன். வில், அம்பு, வாள் இவற்றையெல்லாம் சித்தாம்பிகையிடமிருந்து அவன் பெற்றவன். பல போர் நுணுக்கங்களை இள வயதிலேயே அறிந்து வைத்திருப்பவன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இவனுடைய அந்த போர் உத்திகளிலே ஒன்றை மிகவும் சாதாரணமாக பயன்படுத்தி பீமனையே ஒரு தடவை தோற்கடித்து விடுகிறான். அப்படிப்பட்ட பலசாலி இவன். இப்போது குருஷேத்திர போர் நடக்கப் போகிறது. அந்த போர் நடப்பதற்கு கொஞ்சம் முன்னால் வந்து ரெண்டு பக்கமும் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் கௌரவர்கள் படை இருக்கிறது, இந்த பக்கம் பாண்டவர்கள் படை இருக்கிறது. பர்பரிகனும் போரிடுவதற்கு தயாராக நின்று கொண்டிருக்கிறான். இப்போது தர்மனுக்கு ஒரு யோசனை வருகிறது. தர்மன் என்ன சொல்கிறான்னு, யோசனை இல்லை, அவனுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. கண்ண பரமாத்மாவை பார்த்து கேட்கிறான், கண்ணா அங்கே பார், எதிர்த்த வரிசையில் பார், கௌரவர்கள் வரிசையில் அங்கே யார் யார் நிற்கிறாங்க பார். பீஷ்மர் நிற்கிறார், கிருபாச்சாரியார் நிற்கிறார். என்னுடைய பிதாமக பீஷ்மரும் கிருபாச்சாரியாரும் என்ன சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? இந்த பாண்டவர்கள் படையை, அதாவது நம்மை ஒரு மாதத்தில் அழித்து விடுவேன் என்று சபதம் செய்திருக்கிறார்கள். ஒரு மாதத்தில் அழிச்சிருவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. துரோணர் என்னுடைய ஆச்சாரியார், அவர் சொல்லியிருக்கிறார் 15 நாளில் இந்த படைகளை அழித்து விடுவேன்னு சொல்லியிருக்கிறார். துரோணருடைய மகன் அஸ்வத்தாமன் 10 நாளிலே இந்த பாண்டவர்களை கதிகலங்க செய்து விடுவேன் அப்படி சொல்லியிருக்கிறார். பத்தாவதுக்கு கர்ணன் 6 நாளில் இந்த படையை அழிச்சிடுவேன்னு சொல்லியிருக்கிறான். இவ்வளோ பெரிய வீரர்கள் அந்த பக்கம் நிற்கிறாங்க, நம்ம பக்கம் யார் இருக்காங்க கண்ணான்னு கேட்குறான்.
அப்போது கண்ணன் பதில் சொல்லலை. இதை கேட்டுக்கிட்டு இருந்த அர்ஜுனனுக்கு கொஞ்சம் கோபம் வருது. அவன் சொல்லிடுறான், அண்ணா இது இப்படியெல்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம பக்கத்துலேயும் பெரிய பெரிய வீரர்கள் இருக்கிறார்கள். துருபதன் இருக்கிறார், விராடன் இருக்கிறார், திஷ்டத்தும்னன் அவர் இருக்கிறார். அது மட்டும் இல்லை, சாத்தியகி இருக்கிறார், பாருங்கள் பீமசேனன் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக யாராலும் வெல்ல முடியாத கர்ண பரமாத்மாவே நம்முடன் இருக்கிறார். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் சந்தேகப்படுறீங்க? இந்த மன்னர்கள் கொண்டு வந்திருக்கிற படை இருக்கிறது அல்லவா, இந்த படையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீரனுமே அந்த கௌரவ படைகளை அழிக்கக்கூடிய தன்மை உடையவர்கள், அத்தனை வீரமும் வலிமையும் பொருத்தியவர்கள். எனவே அண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படி சொல்கிறான். சொல்லிட்டு சொல்கிறான், இன்னும் அண்ணா உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நான் சொல்கிறேன், நான் ஒருவனாக, நீங்கள் இங்கே எல்லாம் இங்கே தனியாக இருங்க, நான் ஒருவனாக சென்று அவர்களோடு போரிட்டு ஒரு நாளில் அந்த கௌரவ படைகளை அழித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ கேட்டுக்கிட்டு இருக்க பர்பரிகன் வந்து அவன் சொல்கிறான், அர்ஜுனன் வந்து தாத்தா மாதிரி தான் வரும் சொல்கிறான், பார்த்தரே நீங்களா இப்படி பேசுவது, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கள், நான் ஒரு முகூர்த்த நேரத்திலே இவர்களை அழித்து விடுகிறேன். அவங்க சொன்னால் ஒரு மாதம் சொன்னாங்க, 15 நாள் சொன்னாங்க, 10 நாள் சொன்னாங்க, 5 நாள் சொன்னாங்க, 6 நாள் சொல்கிறான் கர்ணன். அர்ஜுனன் ஒரு நாளை முடிக்கிறேன்னு சொல்கிறான். பர்பரிகன் என்ன சொல்கிறான், ஒரு முகூர்த்த நேரத்திலே இந்த படைகளை நான் முடித்து விடுகிறேன்னு சொல்கிறான். அப்போது கேட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். கண்ணன் கேட்குறாரு, குழந்தை நீ எப்படிப்பா சொல்கிற, உனக்கு இதுக்கான உத்திகள் இருக்குதா, உன்னால் சொல்ல முடியுமா, உன் வார்த்தையை நான் எப்படி நம்புறது, உனக்கு என்ன போர் உத்தி தெரியும்? அங்கே பார், பீஷ்மர் நிற்கிறார், கிருபாச்சாரியார் நிற்கிறார், அவர்கள் படை நடத்தி வரப்போகிறார்கள், நீ எப்படி ஒரு முகூர்த்த நேரத்தில் அழிக்க முடியும்னு சொல்கிற அப்படி சொன்ன உடனே இவன் வந்து பர்பரிகன் அவரை வணங்குறான். வணங்கிட்டு சொல்கிறான், நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள் இப்போது அப்படி சொல்லிட்டு, எனக்கு சித்தாம்பிகை எனக்கு வழங்கிய வாள் இருக்கிறது, வேல் இருக்கிறது, அம்புகள் இருக்கின்றன, அவையெல்லாம் சிறப்பு வாய்ந்தவை, பெருமிதம் வாய்ந்தவை, மகத்துவம் வாய்ந்தவை, இப்போ பாருங்கள் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னுடைய வில்லில் ஒரு அம்பை எடுக்கிறான். அந்த அம்பில் நுனியில் ஒரு சிவப்பு சாம்பலை கலக்கிறான். கலந்து அதில் நுனியில் விட்டுட்டு அம்பை நல்ல காது வரைக்கும் இழுத்து அம்பை விட்றான். அது அம்பானது பயங்கர வேகத்தோடு மேலே செல்கிறது. அடுத்த நொடி அந்த சிவப்பு சாம்பலானது எல்லாருடைய உயிர் நிலைகளிலும் விழுகிறது. உயிர்நிலைன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வீரர்களுக்கும் அந்த காலத்தில் வந்து அவங்களாம் தவ வலிமை செய்தவர், தவம் பெற்றவர்கள், வலிமை வாய்ந்தவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் உயிர்நிலை எல்லாத்துக்கும் போல் ஒன்று போல் இருக்காது. சிலருக்கு சில இடங்களிலே மாறி மாறி இருக்கும். அதெல்லாம் இப்போ டீட்டெயிலாக போனோம்னா அது கதை பெருசாக போயிடும். அப்போது அந்த உயிர்நிலைகளை இது காண்பித்து கொடுக்கிறது. அந்த இடத்துல போய் அந்த சிவப்பு சாம்பலானது நின்று கொண்டிருக்கிறது. இது யார் யாருக்கு இந்த சிவப்பு சாம்பல் படலை அப்படின்னு சொன்னால், பஞ்சபாண்டவர்கள் மேலே படலை, கண்ணன் மேலே படலை, கிருபாச்சாரியார் மேலே படலை, அஸ்வத்தாமன் மேலே படலை. இவர்கள் தான் பாரத போரின் இறுதியில் உயிரோடு இருந்தவர்கள். மற்றவர்கள் எல்லார் மேலேயும் இது இந்த சாம்பலான இருக்கிறது. இப்போ பர்பரிகன் சொல்கிறான், இந்த போரில் யார் யாரெல்லாம் இறக்க வேண்டும் என்பதை இந்த சிவப்பு சாம்பல் காட்டிவிட்டது. எனவே அவருடைய உயிர்நிலையையும் நான் அறிந்து கொள்கிறேன். அடுத்து சில கணங்கள் எனக்கு போதும், நான் என்னுடைய அம்புகளால் அவர்களை உயிர்த்தலங்களில் எரிந்து அவர்களை அழித்து விடுவேன்னு சொல்கிறோம். எல்லாருக்கும் ஆச்சரியம். எல்லாரும் அப்படியே கைதட்டி கொண்டாடுறாங்க பர்பரிகனை. இப்போது கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்கிறாருன்னா, சத்தப்படாமல் அவனை பார்த்துட்டே இருந்துட்டு தன்னுடைய சக்கராயத்தை விட்டு பர்பரிகனுடைய தலையை கொய்து விடுகிறார். பர்பரிகன் தலை துண்டிக்கப்பட்டு கீழே கிடக்கிறான். எல்லாருக்கும் அதிர்ச்சி. பீமசேனனுக்கு அதிர்ச்சி, தன்னுடைய பேரப்பிள்ளையை கொன்னுட்டாரே கிருஷ்ணன் அப்படின்ட்டு. கடோத்கஜன் தன் மகனை கொன்னுட்டார், ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கிறான். எல்லாரும் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அப்போது சித்தாம்பிகை முதலான தேவியர் அங்கே வர்றாங்க. வந்து ஸ்ரீகிருஷ்ணனை வணங்கி, தாங்கள் செய்தது மிகவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டவர்களுக்கு சொல்கிறாங்க. இந்த பர்பரிகன் என்பவன் முற்பரப்பிலே சூரியவச்சஸ் என்கின்ற யட்சனாக பிறந்தான். ஒரு முறை பூமாதேவி தன்னுடைய பாரம் நிறையா இருக்குது, எனக்கு தாங்க முடியலை அப்படின்னு சொல்லி மேருமலையில் கூடியிருந்த பிரம்மாதி தேவர்களிடம் முறையிட்டு அழுகிறார், என்னோடய பாரத்தை தாங்க முடியலை அப்படின்னு. அப்போ அவர் தக்க நேரம் வரும்போது தேவர்கள் கீழே இறங்கி புவியிலே பிரசன்னமாவார்கள், புவியிலே தோன்றுவார்கள். அவர்கள் இங்கே வந்து மனித உருவெடுத்து ஒரு பெரிய போரை நடத்தி உனக்கு இந்த பாரத்தை குறைப்பார்கள் பிரம்மதேவர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த சூரியவச்சஸ் என்ன சொல்கிறான்னா, அதெல்லாம் தேவையில்லை பிரம்மதேவர், அதெல்லாம் தேவையில்லை. யாரும் தேவர்கள் எல்லாம் இங்கே பிறப்படுத்த வர வேண்டாம், நான் ஒருவனே போதும். நான் இவர்களை எல்லாம் என்ன செய்கிறேன்னா, நானே போய் இந்த அரக்கர்களை எல்லாம் கொன்று விட்டு வந்து விடுவேன் அப்படி சொல்கிறான். சொன்ன பிரம்மதேவருக்கு கோபம் வந்துடுது. நீ ரொம்ப அசட்டு துணிச்சல் பிடிச்சவனாக இருக்கிறாய், அதனால் உனக்கு ஒரு சாபம். என்ன சாபம் கொடுக்குறாரு அவர்? எப்போ இந்த பூமியின் பாரம் குறைவதற்காக போர் நடக்குமோ அந்த நொடிப்பொழுதில் உன்னுடைய உயிரானது ஸ்ரீகிருஷ்ணனுடைய கையால் உன்னுடைய உயிர் போகும் அப்படிங்கிற ஒரு சாபத்தை கொடுக்குறார். அந்த சாபம் தான் இப்போ நிறைவேறிருக்கு. அடுத்து கௌரவ போர் நடக்க போகிறது. இறந்துட்டான். இப்போது இவன் சாதாரண வீரன் மட்டும் இல்லை, இவன் வந்து என்ன செஞ்சுருக்கிறான்னா, பர்பரிகனோட கதையை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவன் பாதாள லோகத்துக்கு சென்று ஒரு கண நேரத்தில் 9 கோடி அரக்கர்களை கொன்று குவித்தவன். அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த இப்போ இறந்து கிடக்கிறான். இப்போது அவன் இறந்தவன்னா தலை துண்டாக கிடக்குது. அந்த தலையை வந்து கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, சண்டிகையை கூப்பிட்றார், இவனுடைய தலையை அமிர்தத்தில் நினைத்து கொண்டு வாங்குறார். அமிர்தத்தில் நினைச்ச உடனே அந்த தலைக்கு மட்டும் உயிர் வருது. அந்த தலை வந்து உடனே கேசவா மாலவா கண்ணா அப்படின்னு துதிக்கிறார். துதிச்சுட்டு, கண்ணா எனக்கு ஒரு ஆசை, நான் இந்த பாரத போரை பார்க்க வேண்டும், என் கண்களால் நான் பார்த்து ரசிக்க வேண்டும் என்று கேட்கிறான். அப்போது ஸ்ரீகிருஷ்ணன் என்ன செய்கிறாருன்னா, இந்த தலையை ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை மேலே வச்சிருப்பார். நீ இங்கேருந்து பார்த்தேன்னா இந்த குருஷேத்திரம் முழுவதும் தெரியும், நீ நன்றாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் அந்த தலையை அங்கே வச்சிடுறாரு. அவனும் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான். பாரத போர் நடக்குது, 18 நாட்கள். போரின் முடிவில் உங்களுக்கு தெரியும், பாண்டவர்கள் ஜெயிச்சிடுறாங்க, கௌரவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இப்போ போர் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன உடனே எல்லாம் இந்த இவங்க எல்லோரும் பீமன், அர்ஜுனன் இவங்க எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து கேட்குறாங்க யார்கிட்ட, அவங்கள பெருமை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எத்தனை பேரை கொண்டேன் தெரியுமா, கௌரவ படைகளை பாதியை நான் தான் காலி பண்ணேன் அப்படின்னு பீமன் சொல்கிறான். அர்ஜுன் சொல்கிறான், நானும் தான் பாதி பேரை காலி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய வீர பிரதாபங்களை எல்லாம் பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நான் செய்தேன், அப்படி செய்தேன், இப்படி செய்தேன் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ கடைசி அவங்களுக்கு ஒன்று தோணுது, இந்த பாரத போரை முழுவதுமாக பார்த்தவன் அந்த மேலே இருக்கக்கூடிய பர்பரிகன், அவன்கிட்ட போய் கேட்போம், யார் நிறைய சண்டை போட்டால், யார் இவங்களெல்லாம் போராடி ஜெயித்தா அப்படின்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்பரிகனிடம் போகிறார்கள். அப்போது பர்பரிகன் சொல்கிறான், நான் பாரத போரிலே ஒரே ஒருவர் மட்டும்தான் இந்த கௌரவ சேனையை எதிர்த்து போரிட்டதை பார்த்தேன், மற்ற யாரும் அவர் பார்க்கல. அந்த ஒருவர் தான் இந்த கௌரவ சேனை முழுவதுமாக அழித்தார். அப்படின்னா அவர் யார், எப்படி இருந்தார், அது நானா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. அப்போ பர்பரிகன் சொல்கிறான், அதுதான் முக்கியம். அவன் சொல்கிறான், இல்லை, அவர் மகா பெரிய உருவம் எடுத்திருந்தார். அந்த உருவத்திற்கு இடது பக்கம் நல்லா கவனமாக கேட்கணும், ஏன்னா இது மகேஸ்வர காண்டத்தில் வரக்கூடிய கதை. இடது பக்கம் 5 தலைகள் இருந்தன, வலது பக்கம் ஒரு தலை இருந்தது, 4 புஜங்கள் இருந்தன. இந்த இடது பக்க 5 தலைகளிலே மேலே சந்திரகலை இருந்தது, அங்கே கௌஸ்துப மணி இருந்தது. இது இடது பக்கம் இருந்தது ஜடை முடியாக இருந்தது, சிவபெருமானுடைய அடையாளம். வலது பக்கம் கிரீடம் அணிந்திருந்தார். இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய உடல் முழுவதும் சாம்பல் பூசி இருந்தது, வலது பக்கத்தில் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இடது பக்கத்தில் இருந்தக்கூடிய அந்த உடலில் திரிசூலத்தை தாங்கி இருந்தது, வலது பக்கத்தில் இருந்த உடல் சக்கராயுதத்தை தாங்கி இருந்தது. இந்த உருவம்தான் இவர்தான் இந்த கௌரவ படைகளை முழுவதுமாக அழித்தார் அப்படின்னு அந்த பர்பரிகன் சொல்கிறான். அப்போது இவர்கள் எல்லாரும் புரிந்து கொண்டார்கள், விஷ்ணு ருத்ர விஷ்ணுவாக மாறி சிவனையும் துணைக்கு அழைத்து தான் அந்த படைகளை வென்றிருக்கிறார். ருத்ர விஷ்ணு ஒரு பக்கம் ருத்ரன் சிவன், ஒரு பக்கம் விஷ்ணு, இருவருமாக சேர்ந்து தான் அந்த கௌரவ படைகளை அழித்திருக்கிறார் என்று மகேஸ்வர காண்டத்தில் வரக்கூடிய இந்த கதை சொல்கிறது. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ இவர்களாக தான் போர் புரிஞ்சாங்க, கண்ணன் இருந்து ஜெயிச்சார், ஸ்ரீகிருஷ்ணர் ஜெயித்து கொடுத்தாருன்னு. ஸ்ரீகிருஷ்ணர் ஜெயித்து கொடுப்பதற்கும் ருத்ரனுடைய உதவி தேவைப்பட்டிருக்கிறது என்பதை இதில் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஆக விஷ்ணு ருத்ர விஷ்ணுவாக ருத்ரனின் துணை கொண்டு தான் அந்த கௌரவ படைகளை அழித்திருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.